மெய்யன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொளி முழுக்க முழுக்க இறையின்பம் மெய்யின்பம் என்று சொல்லக்கூடிய மெய்த்தன்மையை ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கும், இறைத்தன்மையை ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கும் ஒரு ஆராய்ச்சி கூடம். இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது, உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம்பெறாது. நண்பர்களே, நிகழ்ச்சிக்கு செல்லும் முன் ஒரு சிறிய வேண்டுகோள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்யும்படி உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு நிகழ்ச்சிக்கு செல்லுகிறேன். இன்றைய நிகழ்ச்சியிலே நாம் காண இருப்பது ஒரு முக்கியமான தகவல் என்னவென்றால், நவக்கிரகத்தை பற்றிய ஒரு ஆராய்ச்சி. இந்த நவக்கிரகம் என்பது என்ன, நவக்கோள்கள், அதாவது நவக்கோள்கள் என்று சொல்லக்கூடிய நவக்கிரகம் என்பது என்ன, அதை பற்றிய சிறிய சிறிய காணொளி தான், சிறிய அளவான காணொளி, குறைந்த நேரமே இங்கே செலவிடப்படுகிறது. எனவே இந்த நவக்கோள்கள் என்று சொல்லக்கூடிய நவக்கிரகம் என்பது என்ன? நமது பால்வீதி சூரியன் என்று சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய கிரகத்தை வைத்து அதை சுற்றி மற்ற அனைத்து கிரகங்களும் சுற்றி சுற்றி வருகிறது. எப்படி சுற்றி வருகிறது என்றால், அங்கே ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒரு கொல்லும் இசை என்று சொல்லக்கூடிய நிலையும் தள்ளும் இசை என்று சொல்லக்கூடிய ஒரு நிலையும் இருக்கிறது. அதாவது attractive force and repulsive force என்று சொல்லக்கூடிய இரண்டு ஆற்றல் இருக்கிறது. இந்த இரண்டு ஆற்றலுக்கும் உள்ள வித்தியாசம், டிஃபரன்ஸ் தான் அங்கே தூரம் என்று சொல்லக்கூடிய நிலை. இப்போ உதாரணத்திற்கு புதன் எடுத்துக்கொள்ளுங்களா, புதன் வந்து முதல் சுற்றிலே சுற்றி வருகிறது, முதல் வட்ட பாதையிலே. அந்த முதல் வட்ட பாதையிலே சுற்றி வரும் புதன், அதற்கு ஒரு கொல்லும் விசை இருக்கிறது, தள்ளும் விசை இருக்கிறது. அதாவது அட்ராக்டிவ் ஃபோர்ஸ் இருக்கிறது, ரிப்பல்சிவ் ஃபோர்ஸ் இருக்கிறது. இந்த இரண்டுக்கும் இடையே உள்ள அந்த அணுக்களின் சுழற்சி, உள்ளுக்குள்ளே அணுக்களின் சுழற்சி இருக்கிறது. அந்த அணுக்களின் கூட்டமைப்புக்கு ஏற்றவாறு அங்கே ரிப்பல்சிவ் ஃபோர்ஸ், அட்ராக்டிவ் ஃபோர்ஸ் இருக்கிறது. அந்த இரண்டுக்கும் உள்ள அந்த அதாவது இரண்டுக்கும் உள்ள வித்தியாசமே இங்கே உங்களுக்கு சூரியனுக்கும் புதனுக்கும் உள்ள தூரம், டிஸ்டன்ஸ். இதே போல ஒவ்வொரு கிரகத்திற்கும் உள்ள ரிப்பல்சிவ் அட்ராக்டிவ் ஃபோர்ஸ் தான், அதாவது கொல்லும் விசையும் தள்ளும் விசையும் ஏற்பதான் இங்கே தூரம் அமைகிறது. செவ்வாய்க்கும் சூரியனுக்கும், குருவுக்கும் சூரியனுக்கும், சனிக்கும் சூரியனுக்கும், அதே போல மற்ற கிரகங்கள் இருக்கிறது அல்லவா, அந்த கிரகங்களுக்கும் இந்த சூரியனுக்கும் உள்ள தூரம் வந்து கொல்லும் விசை தள்ளும் விசையை அடிப்படையாக கொண்டது. சரி, இப்போ ஏழு கிரகம். சரி, ஏழு கிரகம் என்னென்ன? சனி, ஞாயிறு என்று சொல்லக்கூடிய சூரியன், அப்புறம் திங்கள் என்று சொல்லக்கூடிய சந்திரன், செவ்வாய் கிரகம், புதன் கிரகம், வியாழன் என்று சொல்லக்கூடிய குரு, வெள்ளி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், அப்புறம் இந்த சாயா கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு கேது என்பது என்ன? ராகு கேது என்பது ஒன்றுமல்ல, சூரியன் எரிந்து கொண்டே இருக்கிறது, அதிக வெப்பநிலையில எரிந்து கொண்டிருக்கிறது, மிக மிக அதிக வெப்பம். அங்கே ஹைட்ரஜன் அணுக்கள் எரிந்து அணுக்களாக அணுச்சிதைவு ஏற்பட்டு அணுக்கழிவுகளாக சென்று கொண்டிருக்கிறது. இந்த அணுக்கழிவு அங்கே மீண்டும் மீண்டும் நிற்க முடியவில்லை. ஏன்னா அங்கே வந்து ஏகப்பட்ட ஃபோர்ஸ் அங்கே இருக்குது. அந்த ஃபோர்ஸில் அந்த எரிந்த அணுக்கள் வந்து அங்கே இருக்க முடியவில்லை. அங்கே இருக்க முடியாத நிலையிலே என்ன செய்கிறது? சூரியனிலே இரண்டு புறமும் ஒரு பக்கம், அதாவது இரண்டு புறமும் அதாவது பீத்து கொண்டு செல்கிறது. அது பிளாக் ஹோல் என்று சொல்லக்கூடிய கருந்துளை என்று சொல்லக்கூடிய நிலையிலே ஒரு பக்கம் ராகுவாகவும் ஒரு பக்கம் கேதுவாகவும் செல்கிறது. இதுதான் சாயா கிரகம் என்று சொல்லக்கூடிய நிழல் கிரகம். இதற்கென்று தனியே உருவம் கிடையாது. இரண்டு பக்கமும் ஒரு கரும் துளையாக வெளியேறி கொண்டிருக்கும் அணுக்கழிவின் கூட்டமே இந்த ராகு கேது என்று சொல்லக்கூடிய சாயா கிரகங்களின் நிலை. மற்ற கிரகங்கள் போல் அது வந்து சுற்றி சுற்றி வருவதில்லை. இது சூரியன் அப்படி இருக்கிறது. சூரியன் சுழலும் போது சூரியன் தன்னைத்தானே சுழல்கிறது. சுழலும் போது அந்த சுழற்சியிலே இருந்து அதுவும் சுழன்று கொண்டிருக்கிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இதுதான் ஒரு பக்கம் ராகு காலம். அந்த அந்த கிரகத்திலிருந்து ராகு காலம் யமகண்டம் என்பதை பற்றி உங்களுக்கு ஏற்கனவே நான் உங்களுக்கு விளக்கம் அளித்திருக்கிறேன். இந்த ராகு கேது என்ற கிரகம் என்றால் என்ன என்பதை பற்றிய விளக்கம் தெரிவதற்காகத்தான் இந்த உங்களுக்கு இந்த காணொலி. எனவே ராகு கேது என்பது இதுதான். நிறைந்த வெப்பம், உஷ்ணமாய் கொண்டிருக்கும் வெப்பம், அணுக்கள் திணிவு பெற்று அங்கே எரிந்து சாம்பலாய் கொண்டிருக்கிறது. அந்த திணிவு, அந்த எரிந்து சாம்பலாய் கொண்டிருக்கும் அணுக்கழிவு அங்கே இருக்க முடியாமல் பிரபஞ்சம் நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. பெரும் துளையாக, பெரும் கருந்துளையாக. இந்த கருந்துளையை ஒரு பக்கம் ராகு என்றும் இன்னொரு பக்கம் கேது என்றும் சொல்லுகிறோம். இதுதான் ராகு கேது என்று சொல்லக்கூடிய சாயா கிரகத்தின் நிலை. இந்த நிலையை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு இயற்கை என்று சொல்லக்கூடிய இறைவனின் ஆற்றல், இருப்பு நிலையாக இருக்கும் இறைவனின் ஆற்றல் மிக பெரியது. அந்த ஆற்றலின் தன்மை என்பது யாராலும் அறிந்து கொள்ள முடியாதது. இதுவரை முழுமையாக யாரும் அறிந்து கொள்ளவில்லை. எனவே இந்த அறிந்து கொள்ள முடியாத இறைவனின் ஆற்றல் மிக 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 கண்ணுக்கும் கருத்துக்கும் கற்பனைக்கும் எட்டாத ஒரு மிகப்பெரிய விஷயம். இந்த விஷயத்தை நாம் ஞான பெருமக்கள் வழியாக புரிந்து கொண்டு அந்த புரிதலின் பேரிலே நாம் ஒவ்வொரு இறைத்தன்மையும் உணர்ந்து கொள்வோம். இறைத்தன்மையை உணர்ந்து கொண்டால் இந்த வெட்டவெளி ரகசியம் புரியும். இந்த வெட்டவெளி ரகசியம் புரிந்தால் நம்ம ஞானம் என்கின்ற ஞான புரிதல் தெளிவாகும். ஞான புரிதல் தெளிவாகும் போது இறையாற்றல் நமக்கு நன்கு புலப்படும் நண்பர்களே. எனவே இந்த நிகழ்ச்சி மிகச்சிறிய நிகழ்ச்சி தான். எனவே இருந்தாலும் ராகு கேது என்றால் என்ன என்பதை பற்றிய ஒரு தெளிவு ஏற்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவு. இந்த பதிவை கண்டு ரசித்த அன்பு பெருமக்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு முறை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொண்டு உங்கள் அனைவரும் இந்த நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறேன். மீண்டும் சந்திப்போம். சந்தித்துக் கொண்டே இருக்கும் நண்பர்களே, வாருங்கள்.